வேலும் மயிலும் சேவலும் துணை. உத்திரமேரூர் திருப்புகழ். மாதர் கொங்கையில் வித்தா ரத்திரு மார்பி லங்கியல் முத்தா ரத்தினில் வாச மென்குழ ரிச்சே லைப்பொரும் விழிவேலில் மாமை ஒன்று மலர்த்தாள் வைப்பினில் வாகு வஞ்சியில் மெய்த்தா மத்தினில் வானி லம்பிறை யைப்போல் நெற்றியில் மயலாகி ஆத ரங்கொடு கெட்டே யிப்படி ஆசையின் கட லுக்கே மெத்தவும் ஆகி நின்றுத வித்தே நித்தலும் அலைவேனோ ஆறி ரண்டுப ணைத்தோ ளற்புத ஆயி ரங்கலை கத்தா மத்திப னாயு ளின்றலை கிற்பே னுக்கருள் புரிவாயே. வேலும் மயிலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. சாத னங்கொடு தத்தா மெத்தென வேநடந்து பொய்வித்தா வுத்தர மேதெ னும்படி தற்காய் நிற்பவர் சபையூடே தாழ்வில் சுந்தர னைத்தா னொற்றிகொள் நீதி தந்திர நற்சார் புற்றருள் சால நின்று சமர்த்தா வெற்றிகொள் அரன்வாழ்வே. வேத முங்கிரி யைச்சூழ் நித்தமும் வேள்வி யும்புவி யிற்றா பித்தருள் வேர்வி ழும்படி செய்தேர் மெய்த்தமிழ் மறையோர்வாழ் மேரு மங்கையி லத்தா வித்தக வேலொ டும்படை குத்தா வொற்றிய வேடர் மங்கைகொள் சித்தா பத்தர்கள் பெருமாளே. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.